ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஸ்கூல் வந்து லீவு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இன்னைக்கு வந்து பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் வந்து நமக்கு க்ளீனாக இருந்தாலே பாதி வீடே வந்து க்ளீன் ஆன மாதிரி. ஏன்னா பாத்திரம் நிறையா சேர்ந்துச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப வந்து வீடே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம சிங்க்கில் வந்து எப்பவுமே பாத்திரம் வந்து சேர்க்கவே விட மாட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் வந்து நம்ம டீ போட்டது இந்த பாத்திரங்கள் தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வேலையாக இன்னைக்கு வந்து saturday நமக்கு ரொட்டீன் vlogல நான் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு டீலாம் குடிச்சதுக்கு அப்புறம் இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான் முத முத பார்க்குறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த பாத்திரம் கழுவுற வேலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான வேலை எல்லாருக்குமே. அதாவது பாத்திரம்லாம் கழுவி வச்சுருந்தாங்கன்னா நம்ம நல்லா சமைச்சு அழகாக வந்து பரிமாறுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த பாத்திரம் கழுவுறதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய லேடிஸ்க்கு வந்து பிடிக்காத ஒரு வேலைன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமைக்கிறது வந்து இப்போ ஒரு வேளை சமைச்சா கூட 3 வேளை கூட அதை வச்சுக்கலாம். காலையில் வைக்கிற சாம்பாரை வந்து நைட்டு வரைக்கும் கூட வச்சு மேனேஜ் பண்ணலாம். ஆனால் பாத்திரம் கழுவுறதுங்கிறது நம்ம 3 வேளை வந்து நம்ம சாப்பிட்றதுனால 3 வேளையுமே நம்ம வந்து கழுவுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வேலை வந்து ஸ்டாப்பே ஆகாத மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் இருந்தால் அதிகமாக நம்ம வந்து வேலை செய்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறது தான். இது எத்தனை பேர் அக்ரி பண்ணுறீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்கள். இந்த வேலை செஞ்சுக்கிட்டே அப்படியே சில சோஷியல் இஷ்யூஸ்லையும் கொஞ்சம் அப்படியே நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ மீடியாவில் ஓப்பன் பண்ணாலே சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவங்க கொலை வழக்கு காவலாளி அவங்க அஜித்குமார் அவங்களோடது, அப்புறம் வந்து ரிதன்யா, அப்புறம் இன்னொரு வந்து +2 மாணவி வந்து தற்கொலை, அவங்க சித்தியை அடித்து கொன்னுட்டாங்க, அப்புறம் பசங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லி நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டுருக்கு. பசங்களை வந்து வெளியே வந்து தைரியமாக ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குமே வந்து இப்பெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குது. அதே மாதிரி வெளியே போகிறதுக்கும் பயமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் வந்து பயந்து பயந்து நம்ம திரும்ப பழைய மாதிரி நம்மளை வந்து கொஞ்சம் கோழையாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிதன்யா அவங்களோட இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேசும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா கூட ஒரு 10 நாள் வந்து இந்த வீட்டிலலாம் இருந்திருக்காங்க. அவங்க அப்பா வந்து என்னதான் வந்து அந்த பெருமை அப்படின்னு ஒரு இதாக சொன்னாலுமே அது எமோஷனலாக சொன்னதாக கூட இருக்கலாம். அவர் அப்படிதான் சொல்றாரு. இப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு வந்து சாகிறத நான் வந்து எப்படி நான் வந்து பெருமையாக நினைக்க முடியும், அதெல்லாம் அப்படி இல்லை. நான் வந்து 10 நாள் வந்து அவங்க மனசை வந்து மாத்துறதுக்கு அப்படின்னா நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், எல்லாம் பண்ணி கேரளாலாம் போய் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். லாங் டிரைவ் போகிறது என் பொண்ணுக்கு பிடிக்கும், போய் மனசை மாற்றினேன். ஒரு சொந்தக்காரங்க வந்து பேசுனாங்க, ஒரு 1.5 மணி நேரம் பேசுனாங்க. அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இந்த டிசிஷன் வந்து அவ எடுத்திருக்கா. வந்து ஸோ உனக்கு நீ வந்து இப்படி பண்ணினா உட்காந்துருந்தா வீட்டில் வந்து உட்காந்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் அது அசிங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த கேஸை பற்றியோ அந்த பொண்ணை பற்றியோ பேசுறதுக்கு இனிமேல் நம்ம வந்து அவ்வளோ தூரம் அந்த பொண்ணை செத்த பொண்ணை திரும்ப திரும்ப சாகடிக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு குழந்தையே இல்லை ஒருத்தவங்களுக்குன்னா குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்டு அவங்க மனசை வந்து நோகடிப்பாங்க. கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகலையான்னு கேட்டு நோகடிப்பாங்க. அதுக்கப்புறம் படிச்சுட்டு வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தா அப்படின்னா வேலைக்கு போகலையான்னு சொல்லி ஒரு கொஸ்டின், ஏதாவது ஒரு கொஸ்டின் நம்ம துரத்திக்கிட்டு தான் இருக்க போது நம்மளும் வந்து அதுக்கு பதிலாக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருப்போம். ஆனாலுமே எத்தனை கேள்வி தான் நம்ம வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து கரெக்டான ஆன்சர் பண்ண முடியும் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து அந்த சொன்ன வார்த்தை இதெல்லாம் கூட அவங்க அப்பா வந்து மனசை தேத்தி அவங்க அப்பா அம்மா தேத்தி கூட வச்சிருந்திருக்கலாம். ஸோ இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இந்த பொண்ணு யோசிச்சு இந்த மாதிரி வந்து ஒரு முடிவை கூட எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறதான் வந்து இந்த மாதிரி ஒரு சூசைட் பண்றாங்க அப்படின்னா எடுத்தோடனே வந்து சூசைட் யாரும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு ரொம்ப வந்து தில்லு வேணுங்க. வாழ்றதுக்கு எப்படி தில்லு வேணுமோ அதே மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் ஒரு பெரிய தில்லு வேணும். இருந்தாலுமே அந்த மாதிரி ஒரு முடிவு அந்த பொண்ணு எடுத்தது தப்பு தான். அந்த மாதிரி எடுத்ததுக்கு எல்லாருமே ஒரு காரணமாக தான் இருக்கும் அப்படிங்கிற சொசைட்டியும் ஒரு காரணம் தான் அப்படிங்கிறது தான் நான் வந்து இப்போ நான் புரிதலில் வந்து ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அவங்க பேசும்போது எனக்கு அதான் தோணுச்சு, இந்த மாதிரி வந்து இவங்களாம் அவ்வளோ தூரம் வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்காங்க, அவங்க அப்பாட்ட அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, இதெல்லாமே பிரச்சனைலாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்களே வந்து அக்செப்ட் பண்ணாலும் சுற்றி இருக்க வந்து சொந்த பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீவராசிகள் எவ்வளவோ தேவலாங்க. நம்ம கிட்ட வந்து ஒரு வேளை உணவு வந்து வாங்கிட்டு போகிற ஜீவராசி அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து நம்ம இருக்கமா இல்லையான்னு வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போகுது. அந்த நன்றி உணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிரினங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால டெய்லியுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காகங்களுக்கு பறவைகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போடுங்க. ரொம்ப ரொம்ப அது நல்ல விஷயம். ஸோ எங்கள் வீட்டில் இருக்க ஒரு வளர்க்காத ஒரு வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா காகம் தான். நாங்களாம் தேடி போய் வளர்க்கல, அதுவாக வருது. காலையில் நான் சொன்ன மாதிரி ஸ்நாக்ஸ் காலையில் நான் வச்சுட்டேன். திரும்ப வந்து யோகிக்கு டிஃபன் கொடுக்குற டைமுக்கு அதுவும் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி தான் பாத்திரம் கழுவ எவ்வளோ மிஷின் வந்தாலும் நம்ம கையில தான் கழுவுறோம். அதே மாதிரி துணி துவைக்கிறதுக்கு மிஷின் வந்தாலும் சில துணிகளை வந்து அதில் ஃபுல்லாக நம்ம போட முடியாது. இப்போ இந்த டாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த டிசைன் ஒர்க் நிறையா இருக்கும். அது போட்டால் ரொம்ப வந்து வெளுத்து போயிடும். அதே மாதிரி அந்த டிசைன்லாம் வந்து இதாயிடும். அதே மாதிரி ஒயிட்டு ஷர்ட்டு போடுறவங்களாம் இப்படி தான் அதை துவைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் அந்த காலரும் அந்த கையை ஓரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கும். அங்கே மட்டும், மற்ற இடம்லாம் ஃபுல்லாக நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த இடம் மட்டும் அழுக்காக இருக்கும். நான் அப்போ தான் யோசிச்சுட்டே துவைப்பேன், எப்படி தான் வந்து இந்த மினிஸ்டர் ஒய்ஃபு அவங்க கட்சிக்காரங்க ஒய்ஃபெல்லாம் வந்து எப்படி தான் துவைக்கிறாங்களோ, அவங்க அம்மாலாம் எப்படி தான் வந்து வெள்ளை துணியை துவைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களாம் எப்போவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே இருப்பாங்க. எப்படி செலவு பண்ணுறாங்களோ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்களோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நான் யோசிப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டு துணியை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தனியாக வந்து அலசிட்டு நேற்று வந்து காய வச்ச துணியெல்லாம் வந்து மடித்து யோகியோட யூனிஃபார்ம்லாம் வந்து அவங்க ஷெல்ஃபில் வந்து அடுக்கியாச்சு. எப்போவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் தேடுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது பெருசாக. ஏன்னா யோகிக்குமே அந்த பழக்கம் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு என்ன சொல்கிறது, ஈஸியாக வளர்கிற ஒரு புள்ளன்னு சொல்லலாம். அடம் பண்ணுறதுங்கிறது சின்ன சின்ன விஷயத்துக்கு அடம் பண்ணுவான். ஆனால் அவனோட பொருள் எடுத்து வைக்கிறது, அவன் பேக்கில் திங்ஸ் கரெக்டாக வச்சுக்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக வச்சுக்குவான். அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் அம்மான்னு நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணுற துணி இதெல்லாம் வந்து ஷர்ட்லாம் வந்து அவங்களோட ஷர்ட்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. துவைக்கும் போதே எடுத்து கட்டப்பையில் எதெல்லாம் அயன் பண்ணணுமோ அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் அயன் பண்ணதுக்கப்புறம் தான் ஷெல்ஃபில் திரும்ப அடுக்குவேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற துணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஊற வச்சோன்னா அந்த தண்ணியிலேயே அப்படியே அழுக்கு எல்லாமே இறங்கிரும். அப்புறமா நம்ம திரும்ப கையால் இந்த ஈவினிங் தண்ணி வரும், அந்த தண்ணியிலே நம்ம நல்லா துவைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். ஈஸியாக நம்ம காய போட்டுடலாம். காலையில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி வர அன்னைக்கு நான் வந்து சில பிளான்லாம் வந்து பண்ணுவேன். மேட்டு துவைக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கழுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணுறோம். போர்ட்டிகோ வந்து கழுவி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நமக்கு வந்து தண்ணி வந்து வரும்போதே நம்ம செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா நான் இன்னொரு நாள் நம்ம மற்ற நாள் அடுத்த நாள் வந்து தண்ணி இதுக்காக வந்து ஸ்பெஷலாக நம்ம வந்து செலவு பண்ண தேவையில்லை. அதனால வந்து துணி வந்து நான் டெய்லியுமே துவைக்கிறதான். ஆனால் மற்றபடி இந்த மேட்டு துவைக்கிறது, இந்த மாதிரி வந்து கறி துணி துவைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வரும்போது என்ன துணிலாம் அழுக்கா இருக்கோ அதெல்லாம் மொத்தமாக போட்டு ஊற வச்சிருவேன். நல்லா அழுக்கு போனதுக்கப்புறம் எடுத்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு காய வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அதாவது பழங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய அந்த மாம்பழம், அவங்க வந்திருக்காங்க வீட்டில். இன்னைக்கு 2 நாளாக இருக்காங்க. 2 நாளாக மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சளி பிடிச்சாலும் பரவாயில்லன்னு அந்த மாம்பழ ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா டெம்ட் ஆக்குது. சாப்பிட்டே ஆகணுங்கிற மாதிரி இருக்குது. காயே எதுவுமே சாப்பிட தோண மாட்டேங்குது அவங்க வந்தனால. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம்லாம் வந்து ரெடியாக இருந்துச்சு. டைனிங் டேபிள் வச்சா தான் எல்லாம் சாப்பிடுவாங்கன்ட்டு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவியாச்சு, துணியெல்லாம் வந்து ஊற வச்சாச்சு, வாஷிங் மிஷினில் பாதி துணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் கூட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து குளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணேன். ஸோ வந்து வீடு கூட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் யோகியும் வந்து குளிச்சுட்டு கிளம்பணும். வெளியே வந்து போகிற வேலை இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய கூடை இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த அடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசடு இருக்கும். இது எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கூடையில போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி ஸ்டாண்டில் போட்டு வச்சோம்னா அந்த அடியிலே அந்த மண்டியெல்லாம் தங்கிரும். வீட்டில் வந்து அவ்வளோவா குப்பையே இல்லை கூட்டும் போது. ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் இவ்வளோ குப்பை இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு ஈஸியாகவும் இருக்குது இந்த ஸ்டாண்டு வந்ததுனால. பூண்டு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, இஞ்சி இது எல்லாமே காத்தோட்டமாக இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சல்லடை மாதிரி இருக்கும் ஷெல்ஃபும். அதே மாதிரி நமக்கு வெளியே தான் வச்சிருக்கோம். ரொம்பவே வந்து நல்லா காத்தோட்டமாக வெங்காயம் நல்லா காய காய தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் வெங்காயம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து நான் வந்து கூட்டி அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோகி வந்து சின்ன இந்த படம் வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன பேச்சின்னு ஒரு படம் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பேச்சு படத்தோட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் காம்பவுண்டு போய் கூட்டலாம்னு சொல்லிட்டு கூட்டி அங்கே எறும்பான எறும்பு அதையும் வந்து கூட்டி அள்ளியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன், ஹெல்த்தியான சாப்பாடு கிடையாது, ஆனால் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு சாப்பாடு, ஆனால் இதை வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் பருத்தி பால் வந்து குடித்தேன். கொஞ்சம் உடம்புக்கு நல்லது, சளிக்கெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ பருத்தி பால் வந்து குடித்தேன். அந்த ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து காக்கா வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சனிக்கிழமைனா நான் வந்து எள்ளும் தயிரும் கலந்த சாதம் வந்து வைப்பேன். அதே மாதிரி தண்ணி வந்து வச்சிருவேன். ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப நமக்கே தாகமாக இருக்கும் போது அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும், அதனால அதையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினை வந்து ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிட்டு அது ஒரு பக்கத்து ஓடிட்டு இருக்கும். அதுக்குள்ள நானும் யோகியும் வந்து கிளம்பிட்டோம். அவங்க அப்பாவும் ஃபோன் அடிச்சிருவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இன்னைக்கு வந்து hospital போயிட்டு எங்கள் அண்ணனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வரதா பிளானு. வந்ததுக்கப்புறம் யோகி வந்து சிலம்பம் கிளாஸ் போகணும். அப்புறமா வந்து பால் வந்துச்சு. பால் காய்ச்சி வச்சுட்டு தயிர் போட்டு உரம் ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா நமக்கு வந்து தயிர் ரொம்ப தயிர் சாப்பிட்றது இல்லை, அதனால வந்து தயிர் வந்து வீட்டு தயிரே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி உரம் ஊற்றி வச்சுக்குவோம். அப்புறம் துணியெல்லாம் வந்து காய வச்சாச்சு. இதெல்லாம் வந்து போயிட்டு அண்ணனெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து கிளம்புனோடனே வந்து துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுட்டு எல்லாமே வந்து அடுக்கி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிடிக்கிற வேலை ஒன்று இருக்குது. தண்ணி பிடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் நைட் வந்து டின்னர் வந்து ரெடி பண்ணணும். மாவு இருக்குது, தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய saturday routine work ஆக போச்சு. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சுன்னு comment ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான comment டை இந்த வீடியோ கீழே தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.